Hello, welcome to Sunday. இன்றைக்கி சண்டே ஒரே பரபரப்பாக இருக்கும். சண்டேயில் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன் வருவாங்க, கெஸ்ட் வருவாங்க, நம்ம எங்கேயாவது கெஸ்ட்டாக போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமைப்போம், இல்லைன்னா வந்து எதாவது ஷாப்பிங் போவோம். அந்த மாதிரி பரபரப்பாக இருக்கும். சண்டே மட்டும்தாங்க. மற்ற நாள் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு 9 to 10 எல்லாமே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிரும். ஆனால் சண்டே மட்டும் 9 to 10க்கு மேலே தான் ஸ்டார்ட்டே ஆகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மடிக்கிறதெல்லாம் மடித்து வச்சு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரி, எடுத்து வச்சுட்டு அப்படியே வெளியே போய் வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணி போடுறதெல்லாம் இருந்ததுங்க. ஏன்னா வெயில் அடிச்சுது, சரி துணி துவைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈரல் ஃப்ரை தான் வாங்கிட்டு வந்தார். லிவர் இருக்கு இல்லைங்க, அதுதான் சிக்கனோடது. எனக்கு கொஞ்சம் அயன் டெஃபிஷியன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சரி கொஞ்சம் ஈரல் சாப்பிட்டா அயன் டெஃபிஷியன்சி சரியாகும்ன்ட்டு அதுக்காக ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஸோ காலையிலே வெளியே கிளம்பலான்னு பிளானுங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டோம், அவர் என்னன்னாரு, குழந்தைகளெல்லாம் குளிப்பாட்டுற, நீ அதுக்குள்ளே சமையல் பண்ணிடுனாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் அவர் தாங்க உரிச்சு கொடுத்தாரு. சரி அவர் உரிச்சு கொடுத்துட்டு போய் பொண்ணுங்களை குளிக்க வச்சார். நான் அதுக்குள்ளே எல்லாமே சரி கட் பண்ணி செஞ்சிடலாம்ட்டு. ஈரல் ஃப்ரைக்கு ஒன்றும் இல்லைங்க, வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை தான், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேணுன்னா சிக்கன் மசாலா, மல்லித்தூள் மிளகாத்தூள் எப்பவும் போலங்க. ஸோ எல்லாமே போட்டு அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயிலே வந்து டீப் ஃப்ரை வேணும் அப்படின்னா எண்ணெயிலே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுருங்க, மல்லித்தூள் இதெல்லாமே எல்லாம் லைட்டாக போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி இது பண்ணிங்கன்னா நல்லா கலரிங் கிடைக்கும் சிக்கன் கிரேவிக்கு. இல்லை எந்த ஈரல் ஃப்ரை எதுனாலும் அதுக்கு கலரிங் நல்லா கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பிரட்டியாச்சு. ஸோ கறி கழுவுன குண்டாலாம் பாத்திரமெல்லாம் கையோடு கழுவி வச்சாச்சு. ஏன்னா சண்டே வெளியே போகிறதுனால வீட்டில் எந்த பொருளும் கசகசன்னு போட்டு போகக்கூடாது, வந்தோம்னா ஒரே தலைவலியாக இருக்கும். அதனால் போகும்போதே நீட்டாக கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அவசரமாக தோசை ஊற்றியாச்சு. இங்கே புஜ்ஜு பஜ்ஜு படிச்சுட்டு இப்போ நாளைக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லி படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவளுக்கு அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவ தோசையெல்லாம் இது பண்ணி, இந்த பொடுசு இருக்குல்லங்க, பொடுசு ஒரே பசி பசின்ட்டு இருந்தா. சரி குளிச்சுட்டு வந்துட்டாலே சரி அவளுக்கு சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. சரி ரெண்டு தோசையை போட்டு கொடுத்துடலாம், முருகல் தோசை தான் எப்போவுமே கேட்பா. ஸோ அவளுக்கு எல்லாமே இது பண்ணி கொடுத்தாச்சு. ஹஸ்பண்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் புஜ்ஜுக்கு டவுட் வேறு, சரி புள்ள வேறு பாவம் ரொம்ப நேரமாக படிக்கிறா, போய் ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டுட்டு சரி அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்டு வந்துட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு எல்லாமே தோசையெல்லாம் சுட்டு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அவங்களெல்லாம் ஒர்சல் பண்ணி விட்டோம்னா நம்ம போய் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே சுட சுட ஹஸ்பண்ட்கிட்ட ஒவ்வொரு வாய் அப்படியே வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க, வாங்க கொஞ்சம் துணி மட்டும் கூட சேர்ந்து காய போட்டு கொடுங்கன்னு சொன்னேன். சரின்னு வந்து மனுஷன் காய போட்டு கொடுத்தாருங்க. இந்த பொடுசு பார்த்திங்களா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நானும் குளிச்சு கிளம்பிட்டேன். எல்லாம் வந்து கோயம்புத்தூர் தான் கிளம்பலான்ட்டுங்க. தேங்க்யூங்க, பாய்.